படூர் ஊராட்சியில் ஸ்ரீ வேம்புலியம்மன் கோவில் தெரு மக்களின் 25 ஆண்டு கால வெள்ளநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்திய தலைவர் KS தாரா சுதாகர் ரூபாய் 98 லட்சத்தில் கால்வாய் மற்றும் சாலை. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல் காரணமாக கொட்டி தீர்த்த மழையால் படூர் ஊராட்சி வேம்புலியம்மன் கோவில் தெருவில் மழைநீர் ஆர்ப்பரித்து ஓடியதால் சாலை கால்வாய் போல் காட்சி அளித்தது. இந்நிலையில் அப்பொழுது அந்த பகுதியை மழைநீரில் இருந்து காப்பாற்ற ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாரா சுதாகர் மாவட்ட ஆட்சியர் அனுமதி பெற்று சாலை கால்வாயாக மாற்றினர். சாலையை கால்வாயாக மாற்றியதால் அப்பகுதி மக்கள் சாலை இல்லாமல் அவதிப்பட்டு வந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாரா சுதாகர் மாவட்ட ஆட்சியரிடம் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். கடந்த 25 ஆண்டு காலமாக நிலவி வந்த வெள்ளநீர் பிரச்சினைக்கு ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாரா சுதாகரின் கோரிக்கை ஏற்று பெரிய ஹார்பன் LPA திட்டத்தின் கீழ் ரூபாய் 98 லட்சம் நிதி ஒதுக்கி வேம்புலியம்மன் கோவில் தெரு சாலை தரை மட்டத்திலிருந்து 6 அடி அகலம் 7 அடி வடிகால்வாய் அமைத்து அதன் மேல் சிமெண்ட் சாலை போடப்பட்டதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji மற்றும் திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் இதயவர்மன் ஆகியோர் பூமி பூஜை நிகழ்ச்சியில் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து படூர் ஊராட்சியில் பெரியார் தெரு, கம்பர் தெரு, வள்ளலார் தெரு, பாரதிதாசன் தெரு, காந்தி தெரு, எம்ஜிஆர் தெரு உள்ளிட்ட மொத்தம் 22 புதிய சாலைகள் அமைக்க ஒட்டுமொத்தமாக ரூபாய் 3,27,23,000 மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு பூமி பூஜை போடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் KS தாரா சுதாகர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.